வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
இலங்கை நுவரெலியா டொப்பாஸ் பகுதியில் இருந்து நாற்பத்தி இரண்டு டூரிஸ்டுகள் திருகோணமலைக்கு சொகுசு பஸ்ஸில் டூர் சென்றனர். அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் நுவரெலியா கண்டி பிரதான ரோட்டின் வளைவில் பஸ்ஸை திருப்பிய போது கட்டுப்பாட்டை இழந்த பஸ் பதினைந்து அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் டூரிஸ்டுகள் நாற்பது பேர் படுகாயமடைந்தனர். அவர்களை அருகில் உள்ள ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். இதில் ஏழு பேர் அவசர சிகிச்சை பிரிவிலும் முப்பத்து மூன்று பேர் சாதாரண வார்டிலும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். விபத்து குறித்து நுவரெலியா போலீசார் விசாரிக்கின்றனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் பகுதியில் குற்ற சம்பவங்களை தடுக்கும் வகையில் போலீசார் நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தினர். முக்கிய ரோடான காமராஜர் ரோடு, நான்கு ரோடு சந்திப்பு, பஸ் ஸ்டாண்டு, ராணிப்பேட்டை, உடையார்பாளையம், புதுப்பேட்டை பகுதிகளில் கேமராக்கள் பழுதாகி தொங்கியது. இதுகுறித்து Dinamalar செய்தி வெளியிட்டது. இதன் எதிரொலியாக சிசிடிவி கேமராக்களை போலீசார் சீரமைத்தனர். குமரி மாவட்டம் கொல்லங்கோடு நகராட்சியில் கடந்த இருபத்தைந்து வருடங்களாக நற்பணி மன்றம் செயல்பட்டு வருகிறது. இங்கு பாஜகவினர் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி வந்தனர். கட்டிடத்திற்கு நகராட்சி நிர்வாகம் திடீரென பூட்டு போட்டது. இதை கண்டித்து ஐந்து பாஜக கவுன்சிலர்கள் தொடர் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தினர். இரண்டாவது நாளாக நகராட்சி அலுவலகத்திற்குள் தொடர் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை போலீசார் குண்டுகட்டாக தூக்கி கைது செய்தனர். கோவை கொடிசியாவில் இருபத்தி இரண்டாவது சர்வதேச வேளாண் கண்காட்சி துவங்கியது. இக்கண்காட்சி ஜூலை பதினைந்தாம் தேதி வரை நடக்கிறது. நானூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் முன்னணி வேளாண் நிறுவனங்கள் சீனா, தென்கொரியா, மலேசியா, சிங்கப்பூர் உள்ளிட்ட வெளிநாட்டு நிறுவன வேளாண் கண்டுபிடிப்புகள் இடம்பெற்றன. இந்திய நாட்டு மாடுகள் மற்றும் வெளிநாட்டு ஆடுகள் விற்பனை செய்யப்பட்டன. புதிய வகை விதைகள், இயற்கை குளிரூட்டிகள், தோட்டக்கலை சார்பில் பல்வேறு ரக செடிகள், பூச்செடிகள் ஆகியவை விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. மதுரை எஸ் எஸ் காலனியைச் சேர்ந்தவர் மைதிலி ராஜலட்சுமி. இவரது கணவர் ராஜசேகர் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு தற்கொலை செய்து கொண்டார். மைதிலி ராஜலட்சுமிக்கு மதுரை பைபாஸ் ரோட்டில் காம்ப்ளெக்ஸ் மற்றும் வீடுகள் உள்ளன. இவரது பதினைந்து வயது மகன் தனியார் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கிறார். இன்று காலை வழக்கமாக வரும் ஆட்டோ டிரைவர் பாண்டியன் என்பவரின் ஆட்டோவில் பள்ளிக்கு மாணவன் சென்றார். சிறிது தூரம் சென்றதும் காரில் வந்த ஒரு கும்பல் பாண்டியன் ஓட்டி வந்த ஆட்டோவை வழிமறித்தது. கத்தியை காட்டி சிறுவன் மற்றும் ஆட்டோ டிரைவரை காரில் ஏற்றி கடத்தியது. சிறிது தூரம் சென்றதும் மைதிலி ராஜலட்சுமியின் போனுக்கு தொடர்பு கொண்டு கடத்தல் ஆசாமி ஒருவன் பேசினான். அதில் உமது மகனை கடத்திவிட்டோம், இரண்டு கோடி ரூபாய் கொடுத்தால் விடுவிப்போம், மறுத்தால் கொலை செய்வோம், போலீசில் புகார் கூறினால் உனது மகன் தலை இருக்காது, இரண்டு கோடி ரூபாயை நாகமலை பைபாஸ் ரோடு ரவுண்டான பகுதிக்கு உடனே கொண்டு வா என ஆசாமி மிரட்டினான்.
துண்டு துண்டா வெட்டி பெட்ரோல் எடுத்துட்டு எரிஞ்சிட்டு போயிட்டே இருப்படி.
எப்பா ரெண்டு கோடி ரூபாய் நான் கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கா நான் பத்தாயிரம் சம்பளத்துக்கு வேலைக்கு போய்க்கிருக்கேன். என்னங்கடா நீங்கள் தெரிஞ்சு எல்லாம் க
ஒருத்த ஒரு மணி நேரத்துல நீ வரணும். ஒரு மணி நேரத்துல அந்த ரவுண்டா நான் வரணும். நீ வரல இல்ல உன் பின்னாடி எவனாவது வந்தான்னா என் போனை நான் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன்டி. நீ எங்க இருக்கான்னு கூட உன் பிள்ளைய பார்க்க முடியாது. நாலு நாள் கழிச்சு எங்கேயாவது போனமா கிடப்போம். எடுத்துக்கிற வேண்டியான் நான் ஏன் போக மாட்டோம்.
என்னை பற்றி விசாரிச்சேன்றீங்களா? என்னை பற்றி முழுசா விசாரிச்சா தெரிஞ்சிருக்கும்லடா உங்களுக்கு நான் என்ன நிலமையில இருக்கேன்னு.
நீ வரல அரை மணி நேரம் அங்க வெயிட் பண்ணுவேன். நீ வரல நீ செத்த. எவன்கிட்ட போனாலும் போய்க்கோ, போலீஸ்ல போனா போய்க்கோ, நீ என்ன கண்டே பிடிக்க முடியாது கடைசி வரைக்கும். பாத்துக்கலாம் வர்றத, சரியா? நீ எவன்டாலும் போய்க்கோ, என்ன கண்டே பிடிக்க முடியாது.
பா நான் யார்கிட்டையும் போகலப்பா, எனக்கு யாரையுமே தெரியாது.
நீ
உனக்கே தெரியும் எனக்கு யாரை தெரியும்னு. எனக்கு யாரையும் தெரியாது. நானும் எங் எங்கள் அப்பா மட்டும்தான் வீட்டில் இருக்கோம்.
நீ வாடி, நீ வரல உம்மாலக்க பணத்தோட வரணும். பணம் இல்லாம வந்த வர்ற என் ஆளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சு உம்மா செத்தான், அது தெரிஞ்சுக்கோ. போன வேடி.
மைதிலி எஸ் எஸ் காலனி போலீசில் புகார் கூறினார். இன்ஸ்பெக்டர் காசி தலைமையிலான தனிப்படையினர் நாகமலை ரவுண்டானா பகுதியில் சிறுவனை கடத்தி மிரட்டிய கடத்தல் கும்பலை விரட்டி சென்றனர். போலீசார் பின்தொடர்ந்து வருவதை அறிந்த கடத்தல் கும்பல் மாணவன் மற்றும் ஆட்டோ டிரைவரை மதுரை நாகமலை புதுக்கோட்டை போர்வே டிராக்கில் இறக்கிவிட்டு தப்பியது. தப்பி சென்ற கடத்தல் கும்பலை தனிப்படை போலீசார் மடக்கி பிடித்தனர். புறநகர் பகுதியில் வைத்து கடத்தல் கும்பலிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மாணவனை கடத்திய மூன்று மணி நேரத்தில் மீட்டு மைதிலியிடம் ஒப்படைத்த தனிப்படை போலீசாருக்கு பாராட்டுகள் குவிகிறது. விஐடி சென்னை வளாகத்தில் இளங்கலை முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான ஒரு மாத புத்தாக்க பயிற்சியின் துவக்க விழா நடைபெற்றது. விஐடி நிறுவனர் மற்றும் வேந்தர் முனைவர் கோ விஸ்வநாதன் தலைமை வகித்தார். விஐடி துணைத் தலைவர் முனைவர் சேகர் விஸ்வநாதன் முன்னிலை வகித்தார். இணை துணைவேந்தர் முனைவர் தியாகராஜன் வரவேற்றார். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தமிழக முன்னாள் தலைமை செயலர் வே இறையன்பு பேசுகையில், மாணவர்கள் தங்கள் இலக்கை அடைய ஒவ்வொரு நிமிடமும் கடுமையாக உழைக்க வேண்டும். அறிவை வளர்த்து கொண்டால் வேலைவாய்ப்புகள் மாணவர்களை தேடி வரும் என்றார்.
Work hard every minute to reach your destination. It is very important to know that the journey is equally important. Many a person think of the destination as the ultimate objective in their life, and in the process they fail to enjoy their lives. I would request you to enjoy every minute in this institution. If you start enjoying the education, it will become a joy for you, and every moment will become a bliss.
விழாவில் ராம்கோ சிமெண்ட் பிராண்ட் மேலாண்மை பிரிவு உதவி துணைத் தலைவரும் விஐடி முன்னாள் மாணவருமான ரமேஷ் பரத், வேந்தரின் ஆலோசகர் தியாகராஜன், கூடுதல் பதிவாளர் மனோகரன், கல்வித்துறை முதல்வர் நயீம் முல்லாகான், மாணவர் நலன் இயக்குநர் ராஜசேகரன், அரசு தலைமை தகவல் commissioner Shakeel Akhtar, G E health care இயக்குநர் சிட்டி பாபு, மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். விஐடி சென்னையில் சட்டம், வணிகம், கம்ப்யூட்டர் சயின்ஸ் போன்ற பொறியியல் அல்லாத இளங்கலை படிப்புகளில் ஆயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட மாணவர் சேர்க்கை நடைபெற்றது. ஜூலை இருபத்தி இரண்டு முதல் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி வரை பொறியியல் மாணவர்களுக்கான புத்தாக்க பயிற்சி நடக்கிறது.